உலகெங்கிலும் வாழும் அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் இனிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்க வேண்டும். நம்மளுடைய காணொளிகளுக்கு முழுமையான ஆதரவும் சப்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு வரீங்க. அதற்கு உங்களுக்கு முதல் கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நிறைய நண்பர்கள் நம்மளுடைய காணொலியை நம்மளுடைய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் அது அடுத்தவர்களுக்கும் தெரிய வரும். உங்களுக்கும் மேற்கொண்டு பல தகவல்கள் உடனுக்குடன் கிடைப்பதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும். ஸோ இன்றைக்கி காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னா, இந்த காணொலி வந்து முழுக்க முழுக்க மீன ராசி நண்பர்களுக்கான காணொலி. ஏன் நம்ம திடீர்னு பெயர்ச்சிகளின் பலன்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தோம், இன்றைக்கி ஏன் மீன ராசிக்கு மட்டும் ஒரு காணொலி போடுறோம் அப்படின்னா, இப்போது இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த தேதி இந்த நேரம் இந்த நேரத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி மூன்றாவது மாதம் இப்போ சரியாக ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் இப்போ இந்த காணொலியை பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம திருக்கணிதப்படி இன்றைக்கி ஒரு நைட் ஒரு ஒம்பது மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே சனியானவர் கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த சனிப்பெயர்ச்சி இன்று ஒரு ஒம்பது டு பதினோரு மணிக்குள்ளே இந்த சனி பெயர்ச்சியானது திருக்கணிதப்படி நடக்கின்றது. வாக்கியப்படி அடுத்த வருஷம்தான் நடக்குது அப்படின்னு சொன்னாலும் இதில் சில பல முரண்பாடுகள் இருந்தாலும் திருக்கணிதத்தை நாம் இந்த காலத்தில் ஒரு கால்குலேஷனை தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். வாக்கியம் சொல்லிட்டு போனாங்க, அதில் தப்பு இருக்குமா இருக்காதான் நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா அன்னைக்கு கண்டுபிடிச்சி சொன்னது தான் இன்றைக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு அட்வான்ஸ்மெண்ட் ஆயிடுச்சு. ஒரு மேத்ஸ், ஒரு கணக்கு, திருக்கணிதம்னாலே கணிதம்னாலே எல்லாத்துக்கும் தெரியும், அது ஒரு மேத்ஸ். ஸோ அப்போ அந்த திருக்கணிதத்தின் அடிப்படையில் இன்றைக்கி அந்த சனிப்பெயர்ச்சியானது நடக்கின்றது. ஓகே, இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம வீடியோக்கள் ப பதிவு பண்ணிட்டோம். இந்த காணொலியை பார்க்காதவங்க நம்மளுடைய பேஜில் போய் சனிப்பெயர்ச்சியின் பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம துல்லியமான பலன் எடுத்து கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் பார்த்து உங்கள் உங்கள் அவரவர்களுடைய ராசிக்கு என்ன பலனோ அந்தந்த ராசியினுடைய வீடியோவை நீங்கள் லிங்க் எடுத்து பார்த்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுடைய குடும்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் அவர்களுக்கான ராசியினுடைய வீடியோவை நீங்கள் அவர்களுக்கு ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இல்லைனாலும் அந்த லிங்கை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. ஏதோ ஒரு டயத்தில் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. சரி, இன்றைக்கி அப்படி என்ன அந்த மீன ராசிக்கு என்ன, எதுக்காக நம்ம இந்த காணொளி போடுறோம் அப்படின்னா, இப்போது சனியும் பெயர்ச்சி ஆயிடுறாருன்னா இன்றைக்கி ஆல்ரெடி அஞ்சு கிரகமும் இப்போ இந்த மீன ராசியில் மீனத்தில் சஞ்சரித்திருக்கின்றது. இது பங்குனி மாதம் என்பதால் சூரியன் அங்கே வந்து விட்டார். சூரியன் வந்து ஒரு பத்து பதினாலு பதினஞ்சு நாள் ஆச்சு. சூரியனை சுற்றி வரக்கூடிய கிரகங்களாக புதன் சுக்கிரன் ஆல்ரெடி அங்கேயே இருக்கின்றார்கள்.
ப்ளஸ் ஆல்ரெடி ராகு அங்கே இருக்கிறாரு. உங்களுடைய ஜென்மத்தில் தான் ராகு இருக்கிறாரு. அவர் இன்னொரு வரக்கூடிய மாதங்களில் கீழே இறங்கி கும்பத்துக்கு வந்துடுறாரு. இருந்தாலும் இன்னும் ஒரு தோராயமாக ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு ராகு அங்கேயே இருக்கின்றார். சந்திரனும் இன்னைக்கு இப்போ நம்ம பேசக்கூடிய தேதியில் இன்றைய நட்சத்திரமும் உத்தரட்டாதியாக இருக்கின்றது. அதனால சந்திரனும் அங்கே மீனத்திலே இருக்கின்றார். இன்னைக்கு நைட்டு அப்போ ஒரு ஏழு ஒம்பது மணி டு பதினோரு மணிக்குள்ளே சனியும் அங்கே மாறி விடுகிறார். இந்த நேரத்தில் இந்த மீனத்தில் மட்டும் ஆறு கிரகங்கள் அங்கே இருக்கின்றது சனியோடு சேர்த்து. சூரியன் சூரியன் பங்குனி மாதம் என்பதால் சூரியன் அங்கே வந்து விட்டார். வந்து ஒரு பதினாலு நாள் ஆச்சு. ராகு ஆல்ரெடி உங்களுடைய ராசியில் தான் இருக்கிறாரு. சுக்கிரன் வந்துட்டார் ஆல்ரெடி. சுக்கிரன் உச்சமாகி இருக்கிறாரு. ஓகே, அது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் இப்போ நம்ம பேசக்கூடிய தருணத்தில் அவர் வந்து செயல் இழந்து இருக்கிறார். சூரியனுடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வக்கரகதியில் இருக்கிறார் அந்த சுக்கிரன். ப்ளஸ் புதன் புதன் அங்கே வந்து விட்டார். புதன் வந்து அங்கே நீச்சமாகி இருக்கின்றார். சந்திரன் இப்போ அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதால் சந்திரனும் அங்கே இருக்கின்றார். ப்ளஸ் ஆறாவதாக சனி பகவானும் இன்று இரவு அங்கே அந்த ராசிக்குள்ளே நுழைய இருக்கின்றார். அப்போது ஒரு ராசியின் மேலே ஒரு மீன ராசி நண்பர் உங்களுடைய ஜென்மத்தின் மீது உங்கள் தலை மேலே ஒரு ஆறு கிரகங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நவகிரகங்களில் ஒவ்வொரு நவகிரக நாயகர்களும் ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக்ஸுக்கு உட்பட்டவங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. அதன் ரீதியாக பலன்களை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் நவகிரகங்கள். யாருமே ஈக்குவல் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான செயல்பாடுகள் இருக்கின்றது. அந்த செயல்பாடுகளை ஒரு மனிதனுக்கு ஒரு ஆன்மாவுக்கு அதை பூர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்படி அந்த ஆறு கிரகங்கள் அங்கே இன்று சஞ்சரிக்க இருக்கின்றது. ஆல்ரெடி அஞ்சு இருக்குது, இன்றைக்கி ஆறாவது கிரகமாக வந்தது. அப்புறம் ஒரு நாளைக்கு நாளான்னைக்கில் சந்திரன் வெளியே வருவார். அப்புறம் ஒரு அஞ்சு கிரகம் அங்கே இருக்கும். இன்னொரு பதினஞ்சு நாள் கழித்து சூரியன் வெளியே வந்துடுவார், மேசத்துக்கு வந்துடுவார். அதன் தொடர்ச்சியாக புதன் சுக்கிரன் எல்லாம் அவங்கவுங்க டிரான்சிட் டைமுக்கு தகுந்த மாதிரி நகருவாங்க. மேற்கொண்டு இன்றைய தினத்தில் அந்த சோலார் எக்லிப்ஸ் ஆனதும் நடைபெற இருக்கின்றது, அந்த கிரகணமானதும் நடைபெற இருக்கின்றது. அது நம்ம இந்தியாவிலிருந்து பார்த்தா தெரியாதுன்னு எல்லாம் வல்லுநர்கள் சொல்லிட்டாங்க. அமெரிக்கா போன்ற அந்த நாடுகளில், கனடா அந்த மாதிரி அந்த துருவத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு அந்த எக்லிப்ஸ் ஆனது தெரிய வரும். இந்த பன்னெண்டு மணியிலிருந்து துவங்குது அப்படிங்கிறாங்க. ஒரு மூணு நாலு மணிக்கு பீக் ஆகி ஒரு ஆறு மணிக்கு அது கிரகணம் விலகு விலகுவதாக தகவல்கள் வந்து கொண்டு இருக்கின்றது. ஸோ அப்போ சரி, இதெல்லாம் வந்து நடப்பு, இதெல்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. இதன் ரீதியாக மீனராசிக்கு என்ன தாக்கம், மீனராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுகிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு சுக்கிரன் வந்து நேர்கதியில் இருந்தார். சுக்கிரன் வந்து மீனத்துக்கு வந்து உச்சமாகி இருந்தார். அது ஒரு நல்ல பலன் உங்களுக்கு. மூணு எட்டு கூடைய சுக்கிரன் உச்சமாகி இருந்தார். இப்போ மூன்றாம் இடம் அப்படின்னா, இப்போது இதில் நம்ம எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, சில பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கு மீனராசி நண்பர்களுக்கு ஒரு நேர காலகட்டமாக இருக்கின்றது. ஒரு பல ஆல்ரெடி பிரச்சனையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அவர்களே தனக்குத்தானாகவே பிரச்சனையை உருவாக்கி கொள்வதும் இந்த மீனராசி தான். இப்போது நீங்களே உருவாக்கலைனாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை தேடி வருகிறது என்பதை இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க, தெரிஞ்சுக்க வேண்டும். கொஞ்சம் உஷாராகவும் இருந்துக்கணும். இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு. ஸோ அப்போ சுக்கிரன் வந்து உச்சமாகி இருந்தார் உங்களுடைய ராசியில் அப்படிங்கையில் உங்களுக்கு மூணு எட்டு கூடைய சுக்கிரன், மூன்று நல்ல தைரிய வீரிய முயற்சி ஸ்தானம், சகோதரர்கள் நண்பர்கள், நீங்கள் யார் யாரெல்லாம் உங்களுக்கு உற்ற உங்களை மனம் விட்டு பேசக்கூடிய உறவினர்கள் எல்லாம் அந்த மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. நண்பர்களும் ஒரு இடத்துல ஏழாம் இடத்தை சார்ந்து கூட்டாளிகள் இருந்தாலும் மூன்றாம் இடமும் அதற்கு ஒரு காரகத்துவம் அங்கே இருக்கத்தான் செய்கிறது. அப்போ அந்த மூன்று கூடைய சுக்கிரன் அங்கே இருக்கும்போது நல்ல அதாவது உச்சமாகி பிற்போக்கு அடையாமல் சூரியனால், சூரியனுக்கு நம்ம பிற்போக்கு நேர்கதி இது இரண்டையுமே வந்து வக்கரகதி இப்போ நேர்கதி இது இரண்டையுமே சூரியனுடைய தன்மையை வைத்து தான் நம்ம எடுக்கிறோம். அப்போ இந்த சமீப ஒரு இரண்டு மூன்று தினங்களாக அந்த சுக்கிரனும் வந்து என்ன ஆகிவிட்டார் அப்படின்னா அவர் வந்து வக்கரகதியிலே இருக்கின்றார், உச்சமாகி வக்கரகதியிலே இருக்கின்றார். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்குள்ளே போய் கன்ஜஸ்ட் ஆயிடுவார். அப்போ அந்த கன்ஜஸ்ட் ஆகும் பொழுது அந்த சுக்கிரனுடைய தன்மை இழக்கப்படுகிறது. அப்போ மூன்றாம் இடம் எட்டாம் இடம் சார்ந்த வெற்றிகளை ஒரு நல்ல இப்போ ஒரு நண்பர் ரீதியாக உறவினர் சகோதரர்கள் ரீதியாக நல்ல ஒரு பலன்களை கொடுத்துட்டு இருந்த ஒரு அந்த சுக்கிரன் உச்சமாகி உங்களுடைய ஜென்மத்திலே இருந்து கொடுத்த சுக்கிரன் இப்பொழுது வக்கரகதி அடைந்திருப்பதனால் இப்போ அந்த மூன்றாம் இடம் எட்டாம் இடம் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாக இருக்கின்றது இந்த ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு. இந்த இது வந்து சூரியன் வந்து இந்த நம்ம அடுத்து சித்திரை மாதம் பிறக்கும் பொழுது அங்கே சூரியன் மேசத்துக்கு மாறி விடுவார். இருந்தாலும் இப்போ அவங்கெல்லாம் சூரியனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ அப்போ அது ஒரு தன் உச்சமாகக்கூடிய வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலும் சூரியன் இருப்பதால் இப்போ உங்களுக்கு ஒரு சகோதரர்கள் ரீதியாக உங்களுடைய முயற்சிகள் ரீதியாக தவறான முயற்சிகளை உங்களுக்கு எடுக்க வைக்கும். சகோதரர்கள் வழியிலே சற்று தவறான ஒரு ஒரு தவ ஒரு பிரச்சனைகள் உருவாவதற்கு காத்திருக்கின்றது. நண்பர்கள் ரீதியாகவும் பிரச்சனை உரு உருவாக காத்திருக்கின்றது. ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு நிலை உருவாக இருக்கின்றது. மன நிம்மதி இல்லாத நிலை எப்படி உருவாகுது அப்படின்னா உங்களுக்கு நாலு ஏழுக்கு உடைய புதன், புதனும் அங்கே மீனத்தில் வந்து நீச்சமாகி இருக்கின்றார். இப்போ இயற்கையாகவே மனது மனத்துக்கு மனம், தாய், வீடு, இதற்குட்பட்ட நான்காம் இடம், அந்த நான்காம் இடத்துக்கு அதிபதியான புதன் மற்றும் உங்களுடைய களத்திரம் ஏழுக்குடையவருமான புதன் மீனராசி நண்பர்களுக்கு. அப்போ மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் இது எல்லாமே இதுக்குள்ளே வந்துடுறாங்க. இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல சுற்றி சுற்றி எப்படி பிரச்சனைகள் உருவாகிறது அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனை, தாய் தகப்பனிடம் தன்னுடைய வீட்டிலே பிரச்சனை, நிம்மதி இழப்பு, சுகம் இல்லாமல் போய்விடுகிறது, நிம்மதி இழந்து விடுகிறீர்கள். அதே ஏழாம் ஏழுக்குடைய புதன் மீனத்திலே நீச்சமாக இருப்பதால் ஆணாக இருந்தால் தன்னுடைய மனைவியிடம், பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கணவனிடம் பிரச்சனைகள் உருவாகின்றது. தொழிலிலே கூட்டாளிகள், தொழில் கூட்டாளிகள் ரீதியாக அவர்களிடம் ஏதோ ஒரு பிரச்சனைகள் தோன்றுகிறது. இந்த மாதிரி இது அவரும் அங்கே நீச்சமாக இருக்கிறாரு. இது இப்போ புதன் நீச்சமானனால அங்கே நமக்கு நாலு ஏழு கூடிய ஸ்தானங்களினுடைய நற்பலங்கள் அங்கே கெட்டு விடுகின்றது. அப்போது பாருங்கள், இது இந்த நேரத்தில் இந்த மீனராசி நண்பர்களெல்லாம் ஒரு வாஷிங் மிஷினுக்குள்ளே போட்ட துணி மாதிரி இப்படி ஒரு சுற்று இப்படி ஒரு சுற்று, என்னடா உங்களுக்கு அடுத்த மாதம் நீங்கள் என்ன நடந்தது நமக்கு போன மாதம் என்ன இப்படி போட்டு இப்படி சுற்றி நம்மளை இவ்வளோ ஒரு ப்ரெஷருக்கு உட்படுத்திருச்சே நம்மளைய அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை நீங்களே உங்களுக்கே புரியாது, என்ன தான் நடந்தது நமக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நீங்களெல்லாம் தள்ளப்படுவீர்கள். இப்போ இந்த பிரச்சனையை இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது மீனராசி நண்பர்கள் ஆல்ரெடி இந்த பிரச்சனைனா எனக்கு வந்துருச்சு சார்ன்னு உணர்றவங்களும் இருப்பாங்க. அல்லது யாருக்கும் வரணும்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். சற்று இதில் நம்ம சொன்ன பாயிண்ட்டுகளில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் அங்கே தோன்றி மறையும். ஸோ இந்த எதுக்காக நம்ம இந்த காணொலியை நம்ம இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் பாருங்கள், மூணு எட்டு சுக்கிரன் அங்கே வந்து வக்கரம் அடைந்திருக்கிறார். மூணு எட்டு கூடையவராக இருக்கும் பொழுது வக்கரம் அந்த எட்டு கூடையவர், அதாவது அந்த எட்டு கூடையவர் உச்சமாக இருந்து எட்டன் ரீதியாக ஏதாவது விபத்து கண்டங்கள் இருந்து அதிலிருந்து தப்பிச்சுக்கலாம்னு ஒரு பாயிண்ட் எடுத்தாலும் எட்டாம் இடத்துல சில வருமானங்களும் ஒளிந்திருக்கின்றது. அப்படிங்கிற அடிப்படையில் அந்த வருமானங்களில் பே அப்போது கெட்டு போகின்றது. கையில் நீங்கள் வச்சுருந்த செலவு ஏதோ ஒரு சரி பழைய பாக்கி கழிச்சிடலாம் அப்படிங்கிறக்காகவே உங்களுடைய வருமானம் ஒரு அமௌண்ட் கையில் வச்சுருப்பீங்க. சரி பழைய பாக்கி கழிச்சிடலான்னு ஒரு புத்தி கொடுத்து கையில் இருந்த பணத்தை பூரா நீங்கள் அதை முடிச்சு ஒரு நிம்மதிக்கான ஒரு நிலையில் இருந்தாலும் கையில் இப்போதைக்கு பணம் இருக்காது அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை உருவாக்கிடுவார். ப்ளஸ் அந்த மூன்றாம் இடம் ரீதியாக சகோதர ரீதியாக உங்களுடைய முயற்சிகளை தப்பான ஒரு யோசனைகள் கொடுத்து தப்பான முயற்சிகளை உங்களை ஈடுபட வைத்து இதை வந்து ஒரு கெட்டு போகிற ஒரு விஷயமாக நடக்கிறது. ப்ளஸ் அது போக சூரியன் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிளானட் உங்களோட ராசியில் இருப்பதனால உங்களுக்கு அந்த ஒரு பக்க ஒரு ஒரு நிதானம் இழக்கக்கூடிய தன்மை ஆல்ரெடி உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பார். அந்த நிதானம் இழந்த தன்மையினாலேயே இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு உருவாகின்றது. அது உருவாகிறதுக்கான கிரகங்களும் அங்கே அமர்ந்திருக்கின்றது. ஸோ அப்போ அந்த புதன் நம்ம சொன்னோம் வீட்டில் பிரச்சனை, அம்மா அப்பா கூட பிரச்சனை, மனைவியோடையும் பிரச்சனை. ஏன் நாலு ஏழு கூடையவர் அங்கே நீச்சமாக இருக்கிறார். அதே மீனத்தில் உங்களுடைய ஜென்மத்திலேயே நீச்சமாக இருக்கிறார். ஸோ அப்போ பாருங்கள், ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம், குடும்பம், உறவினர்களாகட்டும், சகோதரர்கள், நண்பர்கள், இந்த மூணு தான் ஒரு மனுஷனுக்கு அவனை சுற்றி இருக்க, ஒரு மனிதரை சுற்றி இருக்கக்கூடிய விஷயம் இந்த மூன்று விஷயங்கள். இந்த மூன்று விஷயங்களிலுமே இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய அடி. நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த வாஷிங் மிஷினுக்குள்ளே தூக்கி போட்ட மாதிரி தான் உங்களுக்கு. இப்படி ஒரே சுற்றுல சுற்றிட்டு இருந்தால் கூட அந்த சுற்றுக்கு பழகிக்கலாம். ஆனால் வாஷிங் மிஷின் எப்படி சுற்றும் உங்களுக்கு? இப்படி மூணு சுற்று சுற்றும், அப்புறமேட்டு இப்படி மூணு சுற்று, இப்படி சுற்று, இந்த மாதிரி போட்டு உங்களை குழப்பி உங்களுடைய மன நிம்மதியை இழக்க வைத்து பெரிய மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது அமைகிறது இந்த மாதம்.
ப்ளஸ் இதுலேருந்து சூரியன் கொஞ்சம் வெளியே வந்துட்டார் அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலீஃப் எடுக்கலாம். ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு அடுத்த சித்திரை மாதம் பிறக்கின்றது அப்படின்னா சூரியன் உங்கள் இதை விட்டு இரண்டாம் இடத்துக்கு போயிடுறார். அதுக்கு வேறு மாதிரியான பலன்கள் நடக்கும். இப்போ அட் ப்ரெசென்ட் இந்த ஒரு ஒரு வாரத்தில் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் மிகப்பெரிய பிரச்சனைகளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தா உங்களுக்கு நீங்களே பிரச்சனை உருவாக்கிறவங்க ஆல்ரெடி. நீங்கள் எதிர்பார்க்காத நீங்களே ஒரு அதை வந்து உங்களுக்கே சமாளிக்கக்கூடிய தன்மை உங்களோடமே இருக்கின்றது. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்காத பிரச்சனைகளும் உங்களுக்கு இப்போ தோன்றுவதற்கான காரணங்கள் சாத்தியக்கூறுகள் அங்கே இருக்கின்றது. ஸோ இதற்கெல்லாம் ஒரே வழி மீனராசி நண்பர்கள், இதற்கெல்லாம் ஒரே பரிகாரம், தங்களுடைய வாயை நாவை அடக்கி கொண்டு என்ன நடந்தாலும் சரி கண்ணை மூடிட்டு ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு உங்களோட இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொண்டு இருக்கும் பொழுது இந்த பிரச்சனையிலிருந்து சற்று மன நிம்மதி அடையலாம். ஏன்னா உங்களுக்கு இப்போ நாலா பக்கம் சுற்றி அடிக்குது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம், வாஷிங் மிஷின் எக்ஸாம்பிள். எந்த பக்கம் சுற்றுதுன்னே தெரியல உங்களுக்கு. அடுத்த மாதிரி நீங்கள் யோசனை பண்ணி பார்ப்பீங்க, ஏன் இது எனக்கு எதுக்கு என்னதான் எதுக்கு தான் எனக்கு இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சிந்தனையை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி ஏழில் கேதுவும் இருக்கார். இயற்கையாகவே அந்த ஏழாம் இடம் கலத்திரம் ரீதியான பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கின்றது. கூட்டாளிகள் ரீதியான சில பல குழப்பங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து இத்தனை கிரகங்கள் ஒரு உச்சமாகி அவரும் வந்து பிற்போக்காக இருக்கிறாரு. ப்ளஸ் புதனும் வந்து அங்கே நீச்சமாகி இருப்பதெல்லாம் வந்து ஒரு பல வகையான பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாவதற்கு சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் இருக்கின்றது. ஸோ இந்த காணொலியை பார்க்கக்கூடிய மீனராசி நண்பர்களெல்லாம் சற்று கவனமுடன் இருங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு எதாவது பிரச்சனை வந்தாலும் நீங்கள் வாய் விட்டு பேச வேண்டாம், தள்ளி போடுங்க. எதாக இருந்தாலும் சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லுங்கள். இம்மிடியட்டாக அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே ஒளிந்திருக்கின்றது. நீங்கள் இது என்னதான் நினச்சாலும் உங்களை தூண்டி, ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குடைய சுக்கிரன் அங்கே உச்சமாக இருக்கிறார் இல்லையா, அப்போ உங்களுக்கு வந்து அந்த அதிக வீரியம் அங்கே இருக்கும். அப்போ அதையெல்லாம் வந்து நீங்கள் கட்டுப்படுத்தி ஒரு நிதான போக்கை கடைபிடிக்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் உருவாக்கும் போது இந்த பிரச்சனையினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை சற்று நாம் ஏற்றுக்கொண்டு மன நிம்மதி அடையலாம். ஸோ இந்த காணொலி வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு விழிப்புணர்வு காணொலியாக நீங்கள் மீனராசி நண்பர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ நம்ம சொன்னதெல்லாம் நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரச்சனைகள் உங்களை தேடி வர காத்திருக்கின்றது. இதற்கு ஒரே பரிகாரம் என்ன, இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க, பேச வேண்டாம். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் யாருக்கிட்டையும் எதுவுமே பேச வேண்டாம். இருக்கிற வேலையை அளவாக செஞ்சுட்டு இருங்க. பெரிதாக யாருக்கிட்டையும் நம்ம வாய் கொடுத்து பேசினாலே பிரச்சனை ஏற்பட்டு விடும். ஸோ அப்போ அந்த மீனராசி நண்பர்கள் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு பேச்சை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரம். ஸோ எல்லாம் இஷ்ட தெய்வத்தை நல்லா வழிபாடு செய்யுங்கள். ஒரு பொறுமையை கையாளுங்கள்.
ஸோ மேற்கொண்டு நீ அடுத்து வரக்கூடிய நம்ம காணொலிகளில் குரு பயிற்சியினுடைய பலன்களை நம்ம ஒவ்வொரு காணொலியாக பார்க்கலாம். இனி நம்ம இருக்கிற அந்த வீடியோஸ் நம்ம குரு பயிற்சியினுடைய பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம கொடுக்க இருக்கிறோம். அடுத்த வர காணொலிகள் அதை பாருங்கள். சனி பயிற்சியினுடைய வீடியோக்கள் ஆல்ரெடி நம்ம பதிவு செஞ்சிட்டோம். அதில் உங்களுடைய ராசிக்கு தேவையான அந்த காணொலிகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். முதல்ல சொன்ன மாதிரி தான் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தவர்களுக்கு தெரிவிங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.